இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி மாலை பாரிஸ் நோத்ருதாம் பேராலயத்தில் தீ விபத்து ஏற்பட்ட போது அதை பார்த்து பதறாதவர்கள் இல்லை. தீ பரவி கூரை பற்றி எரிந்து மிகவும் உயரமான பகுதி கீழே சரிந்த போது கலங்காத கண்கள் இல்லை. தீயணைப்பு வீரர்களின் உதவியால் திவ்ய நற்கருணையும் ஆண்டவர் இயேசுவின் முள்முடியும் பல்வேறு முக்கியமான புனித பண்டங்களும் பத்திரமாக வெளியே கொண்டு வரப்பட்டன. பல மணி நேர போராட்டத்திற்கு பின் தீ அணைக்கப்பட்டு இரண்டு கோபுரங்களும் சுற்று சுவர்களும் இடியாமல் பேராலயம் காப்பாற்றப்பட்டது. தீயினாலும் நீரினாலும் மிகவும் சேதமடைந்த பேராலயத்தின் உள்ளே நுழைந்தவர்களை புகையின் நடுவில் ஒளிரும் திருச்சிலுவை வரவேற்றது. எழுநூறு ஆண்டு பழமையான நோத்ருதாம் அன்னையின் திருச்சுரூபம் ஒரு சேதமும் அடையாமல் இருந்ததும் துயரத்தின் நடுவில் நிகழ்ந்த அற்புதமாகும். நோத்ருதாம் பேராலயம் ஐந்து வருடங்களில் மீண்டும் கட்டப்படும் என்று பிரான்ஸ் நாட்டின் அதிபர் அறிவித்தவுடனேயே நன்கொடைகள் குவியத் தொடங்கின. பொதுமக்களும் நிறுவனங்களும் என்று உலகம் முழுவதும் இருந்து வந்த நன்கொடைகள் பேராலயத்தை புனரமைக்க தேவையான எழுநூறு மில்லியன் ஈரோக்களுக்கும் அதிகமாகவே சேர்ந்துள்ளன. பன்னிரண்டாம் நூற்றாண்டில் பேராலயத்தை கட்ட பயன்படுத்திய அதே வகை கற்களை தேர்வு செய்து மணல் சுண்ணாம்பு சாந்தால் பூசி மேல்தளத்தை சீரமைத்துள்ளனர். பழைய மரத்தாலான மேற்கூரையில் இருந்தது போன்ற ஓக் மரங்களை தேர்ந்தெடுத்து வெட்டி செதுக்கி மீண்டும் அதேபோல் இணைத்துள்ளனர். தீயினாலும் புகையினாலும் சேதமடைந்த ஓவியங்கள், சுரூபங்கள், கண்ணாடி வேலைப்பாடுகள், இசைக்கருவிகள் மற்றும் பேராலயத்தில் இருந்த அனைத்துமே ஐந்தே வருடங்களில் மறுசீரமைக்கப்பட்டு இதோ நோத்ருதாம் பேராலயம் புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கின்றது. இக்காலத்திற்கு ஏற்ற புதுவகையான திருமுழுக்கு தொட்டி, பலிபீடம் மற்றும் திருவழிபாட்டு பொருட்கள் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளன. மீண்டும் தன் இல்லத்திற்கு திரும்பி தூணின் மேல் கம்பீரமாக வீற்றிருக்கும் நோத்ருதாம் அன்னை தன் பிள்ளைகளை மகிழ்வுடன் வரவேற்க காத்திருக்கின்றார். டிசம்பர் ஏழாம் தேதி நோத்ருதாம் பேராலயத்தின் கதவுகள் ஆயரால் திறக்கப்பட்டு திருப்பாடல்கள் இசைக்கப்படும். டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பலிபீடம் அர்ச்சிக்கப்பட்டு மீண்டும் திருப்பலியும் திருவழிப்பாட்டு நிகழ்வுகளும் இறைமக்களோடு நடைபெறவுள்ளன.